என் பேர் ஆர் மீனா. என் புருஷன் பேர் கே ராஜேந்திரன். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் நடத்துனராக பணிபுரிஞ்சு வந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க 2021இல் காலமாயிட்டாங்க. 21 நாள் காய்ச்சல் இருந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் வச்சுருந்து இறந்து போயிட்டாங்க. நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் எங்கள் வீட்டுக்காரங்க இருக்கும்போதே குடும்பத்தை விட்டு தள்ளி தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் கும்பகோணத்தில் வாடகை வீட்டில் தான் இருந்து குடும்பம் நடத்திட்டு வந்தோம். ஆனால் அவங்க திடீர்னு தவறி போயிட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா சப்போர்ட்டு, எங்கள் மாமியார் மாமனார் சப்போர்ட்டு, எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் தான் அவர் இருக்கும்போதே நாங்கள் வாழ்ந்து வந்தோம். எப்போதும் நான் அப்படி தான் வாழ்ந்து வந்துட்டுருக்கேன். என்னால் குடும்பத்தை ஓட்டுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு 100 நாள் வேலைக்கு போய் தான் சாப்பிட்டுட்ருக்கேன். ஒன்றுமே பண்ண முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் என் காலத்தை ஓட்டிகிட்டு கழிச்சிட்ருக்கேன். எனக்கு கண்டிப்பாக பென்ஷன் வழங்குமாறு தாழ்மையுடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் எனக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்குமாறு தாழ்மையுடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன். 2003க்கு அப்புறம் பென்ஷன் தான் ஒரு அறிவிப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக எங்களுக்கு பென்ஷன் வழங்குமாறு தாழ்மையுடனும் பணிவுடனும் உங்களை வேண்டி விரும்பி உங்கள் கையை காலாக நினச்சி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.